காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். கோபம் என்பது யாரோ செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. எனவே அமைதியாக இரு. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிக்கும். போரில் ஆயிரம் பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது. ஒருவன் என்னை இகழ்ந்து பேசினான் என்று அடுத்தவனை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் உங்களுடைய கோபம் ஒருபோதும் குறைவதில்லை. அமைதியாய் இருப்பவனை முட்டாள் என்று எண்ண முடியாது. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. தவறு செய்பவர்களை மன்னித்து விடு, ஆனால் அவர்களை திரும்ப நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்களே அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். பொறுமையாக இருங்கள். பேசித் தீருங்கள். பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்களை சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் எழுதல் என்பதே சாதனை. உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் கவலை கொள்ளாதே. உன்னை படைத்த கடவுளால் கூட எல்லோருக்கும் நல்லவனாய் இருக்க முடியாது. பாவம் செய்ய அச்சப்படுங்கள், அதுவே நீங்கள் இந்த உலகிற்கு செய்யும் மகத்தான தொண்டு. உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கு இல்லை, நிராகரித்தவருக்கே என்பதை புரிந்து கொள். வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும், அதுதான் நியதி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவமானம், அனுபவம் இந்த இரண்டும் தான் வாழ்க்கையில் மிகச் சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்க முடியாது. மனநோய் என்பது மனதால் வருவதில்லை, சில மனிதர்களால் வருகிறது. ஒரு பெருங்கூட்டத்துடன் தவறான திசையில் பயணிப்பதை விட தனி ஒருவனாக நேர்வழியில் பயணிப்பதுதான் சிறந்தது.